Hi friends, welcome to Karpagam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பிரியாணிக்கு சைடிஷ் கத்திரிக்காய் கிரேவி எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஸ்டவ் ஆன் பண்ணி மண்சட்டி வச்சுருக்கேங்க. மண்சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் விட்டுக்கலாங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. நான் கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், அந்த அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து ஜீரகம் அரை ஸ்பூன், வெந்தயம், கடுகு, மிளகு இதையும் போட்டுக்கலாங்க. கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிங்க, ஏன்னா முழுசாக போட்டால் வெடிச்சு போய் வெடிக்கும், மேலே தெரிக்கும். இப்போ அப்படியே போட்டுக்கலாங்க. இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கோங்களேன் போட்டுக்கலாங்க. பியூர் மிளகாத்தூள் இந்த ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூனுங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க, ஏன்னா ஆல்ரெடி பச்சை மிளகாய் வேறு போட்டிருக்கோம். இப்போ ஏன் மிளகாத்தூள் போடுறோம் அப்படின்னா, இப்போ இந்த டைமில் போட்டோம்னா கலர் நல்லா இருக்குங்க, அதுக்காக அந்த எண்ணெயில் போடுறோம். இப்போ இதை ஒரு கிளறி கிளறிட்டு இப்போ நம்ம கத்திரிக்காய் போட்டுக்கலாங்க. கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ கத்திரிக்காயும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்புங்க. இப்போ இந்த கத்திரிக்காய் அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கணுங்க. அப்பப்போ த கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ கிளறி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாங்க. கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டுங்க. கத்திரிக்காய் இதுலேயே குக் ஆயிடணும். அந்த அளவுக்கு வதக்கிக்கலாங்க. ஏன்னா எண்ணெயிலேயே வதக்கிறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ நான் தட்டு போட்டு மூடிடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இதுலேயே பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, நல்லா முருகி இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிக்கலாங்க. ஒன்றரை ஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு எடுத்து வறுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க. இப்போ இந்த பேஸ்ட்டையும் கத்திரிக்காயில் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதக்கிக்கிங்க, கட்டி பிடிக்காமல் வதக்கிக்கிங்க. ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ இதை ஊற்றிக்கலாங்க. புளி தண்ணி மட்டும்தான், நம்ம தக்காளி போட போகிறது கிடையாது. தக்காளி போடலை. உங்களுக்கு புளிப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு புளி தண்ணி ஊற்றிக்கிங்க. ஜார் கழுவி கொஞ்சமாக தண்ணிங்க. இப் தண்ணி போதுங்க, ரொம்ப தண்ணி வேண்டாம். இப்போ இதில் உப்பு காரம்லாம் பார்த்துக்குங்க. உப்பு காரம் பத்தலைன்னா எப்பயும் போல் மிளகாய்த்தூள் உப்பு போட்டுக்குங்க. இப்போ இதை நான் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. எண்ணெய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. நல்லா கத்திரிக்காய் கிரேவி கெ கெட்டியாகி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ நம்ம கிரேவி நமக்கு ரெடிங்க. கிரேவி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
பாருங்கள், கிரேவி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இதுதான் கரெக்டான அளவுங்க, கரெக்டாக இருக்குது பாருங்கள். கிரேவி நல்லா குக் ஆகிடுச்சு. கத்திரிக்காயும் பாருங்கள். அதே மாதிரி இன்னொன்று சொல்ல மறந்துட்டேங்க, நீங்கள் புளி வந்து பார்த்து ஊற்றிக்கிங்க. புளி கொஞ்சம் அதிகமாக போயிட்டால் நல்லா இருக்காது, ரொம்ப புளிச்சிட்டு போயிடும். பத்தலைன்னா கூட பிரச்சனை இல்லை, பத் கொஞ்சமாக ஊற்றி பாருங்கள், டேஸ்ட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா கூட ஊற்றிக்கிங்க. அதே மாதிரி வேர்க்கடலை வேர்க்கடலையும் எள்ளும் கம்மியாக போட்டுக்குங்க. அதே மாதிரி ரொம்ப போட்டிங்கனாலும் அந்த கிரேவி டேஸ்ட்டே மாற்றிடுங்க. இது வந்து நான் நாட்டுக்கோழிக்கு பிரியாணிக்கு செஞ்சுருக்கேங்க இந்த கிரேவி. மட்டன் பிரியாணி, சிக்கன் எல்லாத்துக்குமே சூப்பராக சூட் ஆகும். இதே மாதிரியே ஒருக்கா செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்கும் பிரியாணிக்கு சைடிஷ். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.